கும்பகோணத்தில் தனியார் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு வாகனத்தில் பயணம் செய்யும் போது பாதுகாப்பான முறையில் பயணம் செய்வது குறித்து வாகன விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பகோணத்தில் கார்த்தி வித்யாலயா பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு போக்குவரத்து வாகன விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளி தாளாளர் கார்த்திகேயன் தலைமையில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவியர்கள் பெரும்பாலும் பள்ளிக்கு வாகனத்தில் பயணம் செய்கின்றனர். வாகனத்தில் பயணம் செய்யும் போது பாதுகாப்பான முறையில் பயணம் செய்ய வேண்டும். சாலையை கடக்கும்போது முன்பின் பார்த்து செல்ல வேண்டும். போக்குவரத்து நெரிசலான பகுதியை எவ்வாறு கடக்க வேண்டும் என்பது பற்றியும், வாகனத்தில் ஏறும் போதும் இறங்கும் போதும் எவ்வாறு செல்ல வேண்டும் என்பது பற்றியும், வாகனத்தில் அமர்ந்து கொண்டு கை தலையை வெளியில் நீட்டக்கூடாது என்பது பற்றி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியானது மாணவ மாணவியர்களுக்கு மிகவும் பயனுள்ள நோக்கத்துடன் ஏற்பாடு செய்யப்பட்டதற்கு பள்ளி தாளாளர் கார்த்திகேயனுக்கு பெற்றோர்கள் தங்களது நன்றியினை தெரிவித்தனர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.